ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். மலையே இறைவனாக இருக்கும் இடம் திருவண்ணாமலை. ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி மலை உச்சியில் இருக்கும் கொப்பரையில் இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு மகா தீபம் ஏற்றப்பட்டது. நம்ம எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்தோம், நல்லபடியாக ஏற்றிடணும் தீபம் அப்படின்ட்டு. நிறைய காற்று மழை நிறைய சொல்லியிருந்தாங்க. ஆனால் எல்லா தடங்களையும் தாண்டி வெற்றிகரமாக நல்லபடியாக அண்ணாமலையாரோட மகா தீபம் ஏற்றப்பட்டது இன்றைக்கி. இந்த மகா தீபத்தை பார்க்குறதுக்காக மதியம் ரெண்டு மணிக்கு இருபது லட்சம் பக்தர்கள் வந்து வந்திருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. மாலை ஆறு மணிக்கெல்லாம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் பக்தர்கள் வந்திருக்கிறதா காவல்துறை சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ பக்தர்கள் நல்லபடியாக வந்து இந்த மகா தீபத்தை பார்க்குறதுக்கு நம்ம அண்ணாமலையாருக்கு தான் நன்றி சொல்லணும். இவ்வளோ மழை மலை சரிவு இது எல்லாத்தையும் தடுத்து நம்மளை வெற்றிகரமாக அந்த ம மகா தீபத்தை பார்க்க வச்சுருக்காரு. கிரிவலம்னா என்னன்னு தெரியுமா? கிரினா மலை, வலம்னா சுற்றி வருவது. மலையை சுற்றி வருவது தான் கிரிவலம்னு சொல்கிறாங்க. இந்த மலையை சுற்றி வரத்து பதினாலு கிலோமீட்டர். ஒரு ஒரு முறை சுற்றி வந்தால் என்னென்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன். ஒரு முறை சுற்றி வந்தீங்கன்னா பிறவி பலன் கிடைக்கும். ரெண்டு முறை சுற்றி வந்தீங்கன்னா ராஜயோகம் கிடைக்கும். மூணு முறை சுற்றி வந்தால் உங் நீங்கள் செஞ்ச பாவம் எல்லாமே போய்விடும். நாலு முறை சுற்றி வந்தால் நீங்கள் ஞானி ஆகிடுவீங்க. பட்ட பலன்களை உடையது தான் இந்த திருவண்ணாமலை. எப்போவுமே இல்லாமல் இப்போ ஏன் திருவண்ணாமலையில் இவ்வளோ அதிகமான ஜனங்க வராங்கன்னா, ஆந்திராவில் இருக்க ஜோதிடர்கள் வந்து உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் வந்து பெருமாள் இல்லை, திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலையார் தான் சொல்லிட்டாங்க. அதிலிருந்து ஆந்திரா மக்கள் எல்லாருமே திருவண்ணாமலையிலே வந்து தங்கி வீடு நிலம்லாம் வாங்கி அங்கேருந்து அண்ணாமலையாரை தரிசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தீப திருநாளில் ரொம்ப முக்கியமான விஷயந்தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இதை கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. நம் வாழ்க்கையில் முக்கியமான செல்வம் குழந்தை தான். அந்த குழந்தை செல்வத்தை தரக்கூடியவர் இந்த அண்ணாமலையார். மகா தீபத்தன்று கோவிலோட ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்று எனக்கு குழந்தை செல்வத்தை தாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே கரும்பு தொட்டில் செலுத்தி அண்ணாமலையாரோட மாட வீதியை சுற்றி வருவேன்னு வேண்டிக் கொண்டா கண்டிப்பாக குழந்தை பிறக்குங்க. இது என் வாழ்க்கையிலும் நடந்த ஒரு நிஜமான விஷயந்தாங்க. நீங்களும் இந்த வேண்டுதலை போய் நிச்சயம் பண்ணி பாருங்கள். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.